இயேசு கிறிஸ்துவின் பெயரால் எழுந்து நட. ஆண்டவர் இயேசுவில் அருமையான அன்புக்குரிய சகோதரே சகோதரிகளே, ஆண்டவர் உயிர்த்த இந்த எண் கிழமைகளிலே நாம் இருக்கிறோம். இந்த நாட்களிலே வருகின்ற இந்த நற்செய்தி வாசகங்கள் எல்லாம் ஆண்டவர் உயிர்த்த பிறகு தன்னுடைய சீடர்களுக்கு காட்சி கொடுத்து அவர்களை விசுவாசத்திலே திடப்படுத்துகின்ற பகுதிகள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கும். அப்படிதான் இன்றைய வழிபாட்டு வாசகம் நமக்கு நற்செய்தியும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த முதல் வாசகத்திலே நாம் பார்க்கிற பொழுது திருத்தூதர்கள் எப்படிப்பட்ட ஒரு திருத்தூது பணிகளை செய்தார்கள், எப்படிப்பட்ட ஒரு வல்லமை உள்ளவர்களாக அவர்கள் இருந்தார்கள் என்பதை மிக தெளிவாக இன்றைய முதல் வாசகம் நமக்கு சொல்லுகிறது. ஏனென்றால் யூதருடைய வழிமுறைகளிலே பார்க்கிற பொழுது ஒரு நாளைக்கு மூன்று வேளை அவர்கள் இறைவனிடத்திலே ஜெபிப்பார்கள். காலை ஒன்பது மணி, மதியம் பனிரெண்டு மணி, மாலை மூன்று மணி என்று மூன்று வேளை தவறாமல் ஜெபிப்பார்கள். இதுவேதான் முதல் வாசகத்திலே பார்க்கிற பொழுது புனித ராயப்பரும் யோவானும் அவர்கள் கோவிலுக்கு இந்த மூன்று மணி வேளையிலே இறைவனை வழிபடுவதற்காக ஜெபிப்பதற்காக செல்லுகிறார்கள் எருசலேம் ஆலயத்திற்கு. எனவே இந்த ஒரு தருணத்தில் தான் பிறவிலேயே இந்த கால் ஊனமுற்றிருந்த ஒருவனை தூக்கி வருகிறார்கள், ஆலயத்திற்கு வெளியிலே நிறுத்துகிறார்கள். இந்த காட்சிகளை இந்த இரண்டு தூதர்களுமே திருத்தூதர்கள் பார்க்கிறார்கள். அந்த உடல் ஊனமுற்றவன் அந்த ஆலயத்திற்கு வெளியிலே அமர்ந்து கொண்டு பிச்சை எடுக்கின்றான். இந்த நிகழ்வை பார்க்கிற பொழுது இந்த பிச்சை எடுத்து கொண்டிருக்கின்ற கால் ஊனமுற்றிருக்கிற இந்த மனிதனும் அந்த பேதுருவையும் யோனா யோவானையும் பார்க்கிறார். அந்த யோவானும் பேதுருவும் இந்த மனிதனை பார்க்கிறார்கள். இரண்டு பேருமே சந்திப்புகள் அங்கு நடைபெறுகிறது. ஒருவரை ஒருவர் உற்று நோக்குகிறார்கள். எனவே இவன் நினைத்தான், இந்த ஊனமுற்றவன், இந்த மனிதர்களிடத்திலிருந்து நமக்கு ஏதாவது கண்டிப்பாக தானம் கிடைக்கும் என்று நினைத்தார்கள். ஏனென்றால் ஆலயத்திற்கு வெளியிலே பிச்சை எடுப்பது என்பது அதனுடைய பின்னணியை பார்க்கிற பொழுது ஆலயத்திற்கு வரக்கூடிய அந்த விசுவாசிகள் ஆலயத்திற்கு வெளியிலே இருக்கின்ற பிச்சைக்காரர்களுக்கோ அல்லது வறியவர்களுக்கோ தான தர்மங்கள் செய்கிற பொழுது நமக்கு பிரதிபலன் கிடைக்கும், ஆசீர்வாதங்கள் கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கையிலே அவர்கள் வருகிறார்கள். எனவே இந்த நம்பிக்கையை முழுமையாக பயன்படுத்தி கொண்டு அறுவடை செய்யக்கூடியவர்கள்தான் இந்த பிச்சைக்காரர்கள். எனவேதான் அந்த ஆலயத்திற்குள் வருகின்ற மக்களை பார்த்தவர்கள் பிச்சை கேட்கிற பொழுது அவர்கள் தானத்தை செய்கிறார்கள். அப்படிதான் இந்த உடல் ஊனமுற்ற இந்த மனிதனும் அந்த பேதுருவையும் யோவானையும் பார்த்து கேட்கிறார். ஆனால் இவர்கள் நினைத்தார் இவர் நினைத்தார் இவரிடத்திலிருந்து ஏதாவது நமக்கு கிடைக்கும் என்று. ஆனால் அவர் சொல்லுகின்றார், என்னிடத்திலே எந்த ஒரு பொன்னோ பொருளோ எதுவும் இல்லை, ஆனால் ஒன்று மட்டும் என்னிடத்தில் இருக்கிறது, அது கண்டிப்பாக உனக்கு என்னால் கொடுக்க முடியும், நீயும் வாழ்வு பெறுவாய் என்பதை அவர் உள்வாங்கிக் கொண்டு, என்னிடத்திலே பொருட்கள் இல்லை, மாறாக நாசரேத்தின் இயேசுவின் பெயரால் நான் உனக்கு சொல்லுகிறேன், எழுந்து நட. அந்த வார்த்தையை இந்த ஊனமுற்றிருந்த இந்த மனிதன் விசுவாசத்தோடு அவன் உள்ளத்திலே ஏற்கின்றான். இத்தனை நாட்கள் பிறவியில் இருந்து ஊனமாக இருந்தனுடைய உள்ளமானது எந்த அளவுக்கு குத்தப்பட்டிருக்கும், எந்த அளவுக்கு புண்படுத்தப்பட்டிருக்கும். மக்களுடைய வார்த்தைகளினால் அவனை அவனுடைய உள்ளத்தை குத்தி கிழித்திருப்பார்கள். இவன் செய்த பாவமா, இவனுடைய பெற்றோர்கள் செய்த பாவமோ, இவன் இப்படிப்பட்ட ஒரு நிலையிலே இருக்கிறான் என்றெல்லாம் கேவலமாக ஏளனப்படுத்தியிருப்பார்கள். அவனுடைய உள்ளத்தை நோகடித்திருப்பார்கள். ஆனால் இந்த திருத்தூதர் பேதுருவும் யோவானும் இயேசுவின் பெயரால் சொல்லுகிறோம், நீ எழுந்து நட என்று சொன்ன இந்த வார்த்தையை முழுமையாக அவர் உள்ளத்திலே வாங்குகின்றார். அந்த நிமிடமே அவர் உடல்நலம் பெற்றவராக எழுந்து நடக்கின்றார். ஆண்டவர் இயேசுவில் அருமையானவர்களே, இயேசு கிறிஸ்து உயிர்த்த பிறகு தூய ஆவியை பெற்றுக்கொண்ட இந்த திருத்தூதர்கள் ஆண்டவர் இயேசுனுடைய வல்ல செயல்களை தொடர்ந்து செய்கிறார்கள். ஏனென்றால் எருசலேம் அந்த திருநகரத்திலே ஆட்சியாளர்கள் அதிகாரம் கொண்ட மக்களுடைய அந்த அதிகாரத்தினால் தோல்விகளை தழுவி மரண மரணத்துக்கு உள்ளாக்கப்பட்ட இயேசு கிறிஸ்து அதே எருசலேம் நகரிலே திருத்தூதர்கள் வழியாக தன்னுடைய திருப்பணியை மிக வல்லமையோடு செய்கின்றார். எனவேதான் அந்த திருத்தூதர்கள் சொல்லுகிறார்கள், நாசரேத்து இயேசுவின் பெயரால் நான் சொல்லுகிறேன், எழுந்து நட. அந்த மனிதன் வார்த்தையை உள்ளத்திலே இருத்தினான். என் ஆண்டவர் இயேசுவினுடைய வார்த்தை என்னை சுகப்படுத்துகிறது என்று நம்பினான். ஏனென்றால் அந்த இஸ்ராயேல் மக்கள் எருசலேம் ஆலயத்தை நினைத்தார்கள். இந்த எருசலேம் ஆலயத்திலே எல்லாம் வல்ல கடவுளாக இருக்கிற யாவேவினுடைய திருப்பெயர் விளங்கிக் கொண்டிருக்கிறது என்று நம்பினார்கள் இஸ்ராயேல் மக்கள். அதே போல இயேசு கிறிஸ்துவினுடைய வல்லமை மிக்க பெயர் வாழ்வு கொடுக்கக்கூடியதாக, உயிர் கொடுக்கக்கூடியதாக, ஆசீர்வாதங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது என்பதை புதிய இஸ்ராயலாக இருக்கிற அந்த விசுவாசிகள் நம்பினார்கள். எனவேதான் இயேசு கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை வைத்தவர்கள் வாழ்வை பெறுகிறார்கள் என்பதற்கு இதை விட ஒரு சான்று இருக்க முடியாது. இதைத்தான் இன்றைய பதிலுரை பாடல் பல்லவியிலே நாம் வாசித்தோம். ஆண்டவரின் தேடுவோரின் இதயம் அக்களிப்பதாக, துள்ளி குதிப்பதாக என்று நாம் சொல்லுகிறோம். ஏனென்றால் ஆண்டவரை திறந்த ஒரு மனநிலையோடு விசுவாசத்தோடு இயேசு கிறிஸ்துவை யார் ஒருவர் அண்டி வருகிறார்களோ அவர்கள் வாழ்வு பெறுகிறார்கள். அப்படி அவர்கள் வாழ்வு வருகிற பொழுது தங்களுடைய துன்பங்களிலிருந்து, துயரங்களிலிருந்து, வேதனைகளிலிருந்து அவர்கள் விடுதலை பெற்று அவருடைய இதயமானது நன்றி மிகுந்த ஒரு இதயமாக, ஆண்டவரை போற்றி புகழக்கூடிய ஒரு இதயமாக அது மாற்றப்படுகிறது என்பதைத்தான் இன்றைய மதுரை பாடல் நாம் வாசித்தோம். இதைத்தான் இன்றைய நற்செய்திகளிலே பார்க்கிற பொழுது அன்புக்குரியவர்களே, மூன்று ஆண்டுகள் இயேசுவோடு வாழ்ந்த சீடர்கள், இயேசு கிறிஸ்து அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த எல்லாவற்றையும் கே உள்வாங்கிக் கொண்டவர்கள், இயேசு செய்த புதுமைகளையெல்லாம் பார்த்தவர்கள், இயேசு இறந்து அடக்கம் செய்யப்பட்டு விட்டார் என்று தெரிந்தவுடனே எங்களுக்கு வாழ்வு இல்லை, ஒரு விரக்தியான ஒரு நிலையிலே வருகிறார்கள். எனவேதான் இனிமேல் எங்களோடு இயேசு இருக்க போவதில்லை, எங்களை வழிநடத்துவதில்லை என்று தெரிந்து அவர்கள் தங்களுடைய பழைய வாழ்வுக்கு அவர்கள் கடந்து போகிறார்கள். மீண்டுமாக பழையதை நோக்கி அவர்கள் செல்லுகிறார்கள். எனவேதான் அந்த எம்மாவு நோக்கி அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவருடைய விரக்தியை, அவருடைய அவிவிசுவாசத்தை முழுமையாக ஆழப்படுத்த வேண்டும் என்பதற்காக கிறிஸ்து இயேசு அவர்களோடு நடந்து செல்லுகிறார்.
அவர்களோடு நடந்து செல்லுகின்ற பொழுதே அவர்களோடு உரையாடி கொண்டு பேசுகிற பேசிக்கொண்டே அவர்கள் நடந்து செல்லுகின்ற பொழுது இயேசுவை கண்டு கொள்ளுகிறார்கள். இந்த நாசரேத்து இயேசுவை யார் ஒருவர் கண்டு கொள்ளுகிறார்களோ அவர்கள் வாழ்வு பெறுகிறார்கள். இதைத்தான் இந்த எம்மாவுஸ் என்ற சீடர்கள் முழுமையாக அறிந்து கொள்ளுகிறார்கள். அவருடைய அந்த அவி விசுவாசம், இயேசு கிறிஸ்து சொன்னதை செய்வார் என்பதை அவர்கள் முழுமையாக மறந்ததனால் அவருடைய கண்கள் மறைக்கப்பட்டன, அவருடைய விசுவாசம் இல்லாமல் போனார்கள். ஆனால் அதே வேளையிலே அந்த விசுவா அந்த அவிவிசுவாசத்தை ஆழப்படுத்தி அந்த விசுவாசத்தை உறுதிப்படுத்த வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்களோடு நடக்கிற பொழுது அவர்களை கண்டு கொண்டவர்கள் வாழ்வை பெற்றார்கள். அன்புக்குரியவர்களே, இயேசுவின் மீது நாம் வல்லமையோடு இருக்கிற பொழுது, அந்த வல்லமை மிக்க இயேசு கிறிஸ்துவின் மீது நாம் விசுவாசம் வைக்கிற பொழுது நாம் வாழ்வு பெறக்கூடியவர்களாக இருக்கிறோம். ஆனால் வாழுகின்ற இந்த வாழ்க்கை சூழலிலே, இந்த வாழ்க்கை முறையிலே நம்முடைய துன்பங்களும் வேதனைகளும் கஷ்டங்களும் கண்ணீரும் நம்முடைய வாழ்க்கையை சூனியமாக்குகிற பொழுது யார் மீது நாம் நம்பிக்கை வைக்கிறோம்? இந்த அசைக்க முடியாத இந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மீது, இந்த உயிர்த்த நற்கருணை ஆண்டவர் மீது நாம் விசுவாசம் வைக்கிறோமா? இந்த உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்னுடைய வாழ்க்கையிலே முழுமையாக எல்லா வகையான சூனியங்களையும் எல்லா வகையான ஒன்றுமில்லாமையும் அவர் மாற்றிவிட்டு வாழ்வு கொடுக்கக்கூடியதாக இருக்கிறார் என்று அவருடைய பிரசன்னத்தை நாம் உணர்கின்ற பொழுது மட்டும்தான் வாழ்வை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். ஆனால் இந்த உயிர்த்த ஆண்டவர் மீது நம்பிக்கை வைக்காமல் அழிந்து போகக்கூடிய மனிதன் மீது நாம் நம்பிக்கை வைக்கிற பொழுது, இந்த அழிந்து போகக்கூடிய இந்த செல்வத்தின் மீது நம்பிக்கை வைக்கிற பொழுது நம்முடைய கவலைகளும் கண்ணீரும் அதிகமாகவே ஒழிய அது குறையவே குறையாது. எனவேதான் இந்த முதல் வாசகத்தில் அந்த பிறவிலேயே முடமானவன் அவன் நினைத்தான், இந்த மனிதர்களிடத்திலிருந்து, இந்த ராயப்பர் யோவானிடத்திலிருந்து எனக்கு ஏதாவது பொன்னும் பொருளும் ஏதாவது பொருட்கள் கிடைக்கும் என்று நினைத்தான். ஆனால் அவன் உற்று நோக்கிய அந்த பார்வை அவன் உள்ளத்திலே ஏக்கத்திலே வெளிப்படுத்தியதனால் இயேசுவின் பெயரால் நான் சொல்லுகிறேன், நீ நடந்து செல், நீ குணமாகு என்று சொன்னார். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். என்றுமே அசைக்க முடியாத, எப்படிப்பட்ட ஒரு சுனாமி வந்தாலும் சரி, அசைக்க முடியாத ஒரு நங்கூரம் போல ஆண்டவர் இயேசு நம்மோடு இருக்கிறார். அந்த நம்மக்குள்ளாக இருக்கிற அந்த நற்கருணை வடிவிலே வரக்கூடிய அந்த ஆண்டவர் எனக்குள்ளாக இருக்கிறார் என்பதை அந்த உறுதித்தன்மையிலே, என் தேவன் என்னை படைத்தார், என் ஆண்டவர் என்னோடு இருக்கிறார், நான் படுப்பதையும் இருப்பதையும் இயங்குவதையும் நடப்பதையும் முழுமையாக அறிந்த தேவன் இயேசு கிறிஸ்து என்னோடு இருக்கிறார், அவர் என்னை கைவிட்டு விட மாட்டார், எனக்குரிய ஆசீர்வாதங்களை வாழ்வை எனக்கு தருவார் என்று இந்த உயிர்த்த ஆண்டவரிலே நாம் நம்பிக்கை வைத்து வாழுகின்ற பொழுது நாமும் வாழ்வு பெறுவோம். ஆமென்.